பாவத்தின் பலன் நரகம் நரகம், ஓ பாவி நடுங்கிடாயோ. காண்பதெல்லாம் அழியும் அழியும், காணாததல்லோ நித்தியம். ஏசுராஜா வருவார், இன்னும் கொஞ்சம் காலம்தான், மோட்சலோகம் சேர்ந்திடுவோம்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீத புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டுப் போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. வாஸ்தவத்தில் வழி விலகுவது மற்றும் கெட்டுப்போவது இவ்விரண்டும் ஒத்த சம்பவங்களாய் இருக்கிறது. இயல்பாகவே மனிதனுடைய நடத்தை, குணநலங்கள், சுபாவத்தின் நிலை தவறிவிட்டது. மேலும் அவன் மோசமாகிவிட்டான் என்று கூறப்படுகிறது. ஆண்டவருடைய கட்டளையின்படி மோசே சீனாய் மலைக்கு போனான். மேலும் 40 நாள் இரவும் பகலும் ஆண்டவரோடு கூட இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இறங்கி போ, எகிப்து தேசத்திலிருந்து நீ நடத்தி கொண்டு வந்த உன் ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். அவர்களுக்கு நான் விதித்த வழியை அவர்கள் சீக்கிரமாய் விட்டு விலகினார்கள் என்றார். என்ன நடந்ததென்றால், எந்த கர்த்தர் இஸ்ரவேலை தம்முடைய வல்லமையினாலே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்தாரோ, அதே இஸ்ரவேல் மக்கள் ஜீவனுள்ள ஆண்டவரை மறந்து தங்கத்தினால் ஒரு கன்றுக்குட்டியை உண்டு பண்ணி அதை தொழுது கொண்டு அதற்கு பலி செலுத்த தொடங்கினார்கள். ஆண்டவருக்கு உண்மையும் விசுவாசம் உள்ளவர்களாய் இராமல் அவர்கள் எங்கள் கண்களால் பார்க்கக்கூடிய தெய்வம் வேண்டும் என்று பிடிவாதம் பிடித்தார்கள். உண்மையில் சில நாட்களுக்கு முன்புதான் ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை நோக்கி, நீங்கள் ஆண், பெண், மிருகம், பறவை, தண்ணீரில் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தையாகிலும் உங்களுக்கு உண்டாக்க வேண்டாம், அவைகளை நமஸ்கரிக்கவும் வேண்டாம் என்றார். மேலும் சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களை வணங்கவும் நமஸ்கரிக்கவும் வேண்டாம் என்றும் கூறியிருந்தார். இது ஆண்டவருடைய பார்வையில் மோசமானதும் அவரை கோபப்படுத்துகிறதுமாய் இருந்தது. ஆனால் இஸ்ரேல் ஜனங்களால் இந்த கவர்ச்சியை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் காரணம், அவர்கள் ஒரு பயங்கரமான பேரழிவை தங்களுக்கென்றே தெரிந்து கொண்டார்கள். அப்பொழுது ஆண்டவர், நான் இந்த ஜனங்களை அழித்து போட்டு உன்னை ஒரு பெரிய ஜாதியாக்குவேன் என்று மோசேக்கு சொன்னார். ஆனால் மோசே அவர்களுக்காக ஆண்டவரிடம் மத்தியஸ்தம் செய்து அழிவை நிறுத்தினான். அப்படி இருந்தும் கூட கிட்டத்தட்ட 3000 பேர் மாண்டு போனார்கள். உண்மையில் கண்களால் பார்க்கக்கூடிய கடவுள் அவர்களுக்கு வேண்டியதாயிருந்தது. மேலும் இந்த பிடிவாதம் இன்றும் நிலைத்திருக்கிறது. இப்படியாக மனிதன் ஆண்டவருடைய வழியை விட்டு விலகிவிட்டான், மேலும் கெட்டுப்போனான். இப்பொழுது அவன் ஆண்டவருடைய கோபம் மற்றும் பொது மரணத்தை தனக்கென்றே தெரிந்து கொண்டான். அப்படி இருந்தும் கூட ஆண்டவருக்கும் மனிதனுக்கும் இடையில் ஒரே ஒரு மத்தியஸ்தர் தான் உண்டு. அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. மனிதன் அழியக்கூடாது என்பதற்காக அவர் சிலுவை மரணத்தை சகித்தார்.
யாரெல்லாம் அவர் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்களுக்காக அவர் பிராயச்சித்தமானார். மேலும் மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். யாரெல்லாம் ஜீவனுள்ள ஆண்டவரிடம் சென்று மிருத்யுஞ்சய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு பாவ மன்னிப்பு மற்றும் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. பிரியமானவர்களே, நீங்களும் இந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள விரும்புவீர்களா?